வெண்ணிலாவும் ஹாசினியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்க. அவங்க அப்பா அவங்கள அப்படி வளர்த்தாரு. ஆனா அவருக்கு எதிர்பாராத விதமா பிஸ்னஸ்ல நிறைய நஷ்டம் ஏற்பட்டதுனால இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு மாறிட்டாங்க. அவங்க அப்பா ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறத பார்த்துட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் அவருக்கு தைரியம் சொன்னாங்க. ஆனாலும் அவரை சமாதானப்படுத்தவே முடியல. அப்ப அவரு,
இந்த நிலைமையை பார்த்து நானும் உங்க அம்மா போன இடத்துக்கே போயிடலான்னுட்டு பாக்குறேம்மா. ஆனா நானும் போயிட்டா நீங்க ரெண்டு பேரும் என்ன ஆவீங்கன்னு நினைச்சுதாம்மா என்னோட கவலையே. அதுக்காக தான், உங்களுக்காக தான் நான் இருக்கேன். இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கல.
அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு எப்படியோ தைரியம் சொன்னாங்க ரெண்டு பொண்ணுங்களும். கொஞ்ச நேரம் கழிச்சு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு மூணு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா கிட்ட இப்படி கேட்டாங்க, அப்பா எங்கப்பா போறது இப்போ
என் கூட வாங்கம்மா, நான் பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன், வாங்க
அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க அப்பாவோட அவர் போற இடத்துக்கு போனாங்க. பார்த்தா அது ஒரு சின்ன குடிசை வீடு. அதுல கூரை கூட வெளியே இருந்தது. அப்பா நீங்க அந்த மரத்தடியில உட்காந்துக்கோங்கப்பா, அந்த வீடை சுத்தம் பண்ணிட்டு நாங்க உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு பொண்ணுங்க சொன்னதும் அதுக்கு அவரு,
வேண்டாம்மா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்யறீங்க? வேண்டாம், அது கஷ்டமா இருக்கும்மா, அதெல்லாம் செய்யாதீங்க, வேண்டாம்.
எந்த கஷ்டமும் இல்லப்பா, நம்ம இப்படி இருந்தா எப்படி சொல்லுங்க, வீடை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அந்த வீடை சுத்தம் பண்ணிட்டு வீடை திரும்ப மறுபடியும் அவங்களே கட்ட ஆரம்பிச்சாங்க. சொந்தமாக மண்ணெல்லாம் தேடி எடுத்துட்டு வந்து அதெல்லாம் பூசி எப்படியோ வீடை ரெடி பண்ணாங்க. வைக்கோல் கூட எடுத்துட்டு வந்தாங்க, கூரை கூட எடுத்துட்டு வந்தாங்க. எல்லாம் எடுத்துட்டு வந்து அதை போட்டு ரொம்ப நல்லா அந்த வீடை ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அப்பாவுக்கும் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது, பொண்ணுங்க இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னுட்டு. எப்படியோ வீடை ரெடி பண்ணாங்க மூணு பேரும் சேர்ந்து. அன்னைக்கு ராத்திரி ஆச்சு. அவங்க பொண்ணுங்க அவங்க அப்பா கிட்ட, அப்பா இன்னைக்கு ஒரு நாள் இந்த மரத்தடியிலே படுத்துக்கலாம்ப்பா, இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்கு அந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம வாழ்றதுக்கு. நாளைக்கு காலையில் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணிடுறோம், இன்னைக்கு இங்கேயே தூங்கலாம். அன்னைக்கு ராத்திரி மூணு பேருமே அந்த மரத்தடியில் தூங்குனாங்க. குளிர்ந்த காற்று, ஆனால் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி பசுமாட்டுகள் நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த பசுமாட்டுகளை பார்த்துக்கிட்டு மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அவங்க அழ ஆரம்பிச்சதும் அவங்க அப்பா அவங்க கிட்ட,
ஐயோ வருத்தப்படாதீங்கம்மா, மாடு வந்து இப்படி பண்ணிடுச்சேன்னுட்டு நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம். அது வாயில்லாத ஜீவன்ல, அதை எதுவும் சொல்லக்கூடாது.
ஐயோ அப்பா, இப்போதான்ப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணோம், அதுக்குள்ளே இது வந்து இப்படி பண்ணிடுச்சு. இந்த பசுக்களோட எஜமான் வந்தாதான் இதுங்களை திரும்ப கொடுக்க முடியும்ப்பா, என்னதான் பண்ணுறது, அவங்கள வந்து எடுத்துட்டு போக சொல்லணும்.
ஆமா ஆமாக்கா. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசுமாடுகளையும் ஓரமாக கட்டி வச்சாங்க ரெண்டு பேரும். அக்கா, மறுபடியும் நம்ம வீடை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கலாமா? கட்ட ஆரம்பிக்கலாமா? இல்லை இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ண. வீடை உங்கள் பசுமாடு வந்து தான் இப்படி ஆக்கிடுச்சு, நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டணும்னுட்டு பசுமாட்டோட எஜமான்வர் வரல, அவர்கிட்ட சொல்லிடலாம், அப்பதான் ஏதாவது பிரயோஜனம் இருக்கும். அது வரைக்கும் மரத்தடியில தான் தங்கணுமா? ஆமாம், நான் என்ன பண்ணுறது, அப்பா அது வரைக்கும் இங்கே தான் தங்கணும். சின்னதாக ஏதாவது ஏற்பாடு பண்ணி அப்படி தங்கிக்கலாம். பசுமாட்டோட எஜமான் வர வரைக்கும் எல்லா செட்டப்பும் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த மரத்தடியிலே சின்னதாக ஒரு ஏற்பாடு மாதிரி பண்ணி அங்கேயே மூணு பேரும் தங்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அப்பாவுக்கு பயங்கரமாக பசி எடுத்துச்சு. அதை அவங்க பொண்ணுங்க கிட்ட சொன்னோன்னே உடனே வெண்ணிலாவும் ஹாசினியும் பக்கத்தில் இருந்த காட்டுக்கு போனாங்க. காட்டில் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல மண் பாத்திரங்கள் இருந்தது. அந்த மண் சாமான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அங்கே கிடைக்கிற காய்கறி பழங்கள் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டில் அப்பாவுக்கு சமைச்சு போடலாம், ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னுட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு சமைச்சு பரிமாறினாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பசுமாட்டுக்கள் கத்திக்கிட்டே இருந்தது. அப்போ அவங்க அப்பா,
ஐயோ பாவமா, அதுங்க கத்திக்கிட்டே இருக்கு, பசி எடுக்கு போல இருக்கு அதுங்களுக்கு.
அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து பசுமாட்டுக்களுக்கு தீனி கொடுத்தாங்க. அதுங்க சாப்பிட்டுச்சுங்க. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. பசுமாட்டுலேருந்து பால் கறக்க ஆரம்பிச்சா வெண்ணிலாவும் ஹாசினியும்.
ஆமாடி வெண்ணிலா, இப்படி யாரோட மாட்டுல இருந்து பால் கறக்கிறது தப்புமா, அது யாருதுன்னே நமக்கு தெரியாது, இது திருட்டுத்தனம் இல்லம்மா, அதை விட்டுடுமா.
அப்பா, அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லைப்பா. இது யாரோட மாடுனே தெரியல, நம்ம கிட்ட இருக்கு, நம்ம பால் கறக்கிறோம், இதுல என்னப்பா இருக்கு? அப்படியே விட்டுற முடியுமா சொல்லுங்க? ஓனர் வந்து கேட்கும் போது மாடு நம்ம கொடுக்க போறோம். அது வரைக்கும் இதுங்களுக்கு தீனிலாம் போடுறோம்ல, பாலையாவது கறப்போம்ப்பா. ஆமாப்பா, அக்கா சொல்றதும் கரெக்டு தானேப்பா. இதோட எஜமான் வந்து கேட்டோன்னே நம்ம கொடுத்துட போறோம். இதுக்கு தேவையான எல்லா தீனியும் நம்ம தானே போடுறோம். அப்போ பால் கறக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னுட்டு அவங்க பாட்டுக்கு பால் கறந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பசுமாடை தேடி அதோட எஜமான் ஒரு நாளும் வந்ததாவே இல்லை. பசுமாட்டுக்கு பால் கறக்கிறது, தீனி போடுறது, அதை கவனிக்கிறது, அப்புறம் காட்டுக்கு போய் சாமான்லாம் எடுத்துட்டு வந்து சமைக்கிறதுன்னுட்டு எல்லாத்தையும் அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு,
அம்மாடி, இது இந்த ஊர்க்காரங்கிறதுல இல்லன்னுட்டு நினைக்கிறேன். பேசாம நீங்க சொன்ன மாதிரி இத நல்லா பயன்படுத்தி நல்லா சம்பாதிக்கிற வழிய பார்க்கலாம். யாரும் வந்து இதை கேட்கல, இந்த ஊர்க்காரங்களது இல்ல இந்த மாடு, நம்மள அது பொழைச்சு போய் இதை வச்சுக்கிட்டு இதோட பாலை வியாபாரம் பண்ணி பொழைக்கிற வழிய பாப்போமா
அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதும் ரெண்டு பொண்ணுங்களும் சரின்னுட்டு சொன்னாங்க. அன்னிலிருந்து பசுமாட்டு பாலை கறந்து ஊர்ல கொண்டு போய் எல்லாருக்கும் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பசுமாட்டு பாலை கறந்து அதை வித்து கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
ஏமா எங்க பசுமாட்டை எடுத்துட்டு வந்து திருடி நீங்க பொழைச்சுக்கிறீங்களா
அப்படி சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் ஹாசினி கிட்டயும் வெண்ணிலா கிட்டயும் சண்டை போட்டு வீட்டை நாசம் பண்ணி அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் மனிதாபிமானமே கிடையாதாங்க, இப்படி நடந்துக்கிறீங்க வந்துக்கிட்டு அப்படின்னு வெண்ணிலா பயங்கர ஆவேசமா கத்த ஆரம்பிச்சா. வெண்ணிலா கத்துறதை பார்த்து ஹாசினி கூட ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அந்த சமயம் வெண்ணிலா ஹாசினியோட அப்பா அங்க வந்தாரு. அவரை பார்த்ததும் இந்த ரெண்டு பசங்களும் அவருக்கு நமஸ்காரம் சொன்னாங்க. அதுல இருந்த ரங்கையா அப்போ,
மாமா நீங்க எப்படி மாமா இங்க? அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, முதல்ல நீ எப்படி இங்க? இது என்னோட வீடு, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்னோட பொண்ணுங்க தான்ப்பா. ஐயோ சாரி மாமா, உங்க வீடுன்னு தெரியாம நாங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டோம், ரொம்ப சாரி மாமா.
ஏங்க யார் வீடா இருந்தா என்னங்க, முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கணும். யாரா இருந்தாலும் இப்படி நடந்துக்க கூடாதுங்க.
சாரிங்க, எங்க மேலதான் தப்பு, நாங்க நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க மாமா. என்ன ஆச்சு? நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தீங்க, என்ன ஆச்சு? பிசினஸ் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தீங்களே, திடீர்னு என்ன இந்த நிலைமைக்கு? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க மாமா. நீங்க இந்த வீட்டுல வந்து தங்கணும்னுட்டு என்ன மாமா அவசியம் உங்களுக்குலாம்
அப்படின்னு ரங்கையா கேட்டதோ அந்த ரெண்டு பொண்ணுங்களோட அப்பா சங்கர் நடந்த எல்லா கதையையும் ரங்கையா கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாரு. அதை கேட்டு ரங்கையாவும் வருத்தப்பட்டாரு.
உங்க கதையெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு மாமா. ஒரு காலத்துல நீங்க செஞ்ச உதவியாலதான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும், ஏதாவது கண்டிப்பா செய்யணும். இந்த பசுக்களை நீங்களே வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி தரணும், அது என் பொறுப்பு மாமா.
அதை கேட்டதோ அவங்க ரங்கையா கிட்ட,
எங்க கஷ்டத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீ இந்த ரெண்டு பசுமாட்டுகளையும் எடுத்துக்கிட்டு போ. இது உந்து தானே, உன்னோடது வேண்டாம்ப்பா, நாங்க ஏதாவது பண்ணி பொழைச்சுக்கிறோம். எங்களால எதுக்கு உனக்கு சிரமம்ப்பா, நீ உன் வேலையை பாரு, நாங்க ஏதாவது பண்ணி பொழைச்சுப்போம்ப்பா. எங்களை நினைச்சு வருத்தப்படாத ரங்கையா, வேண்டாம். அதெல்லாம் இல்ல மாமா, உங்களுக்கு உதவி செய்வோம்
அப்படின்னு ரங்கையா சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய வீடா கட்டி கொடுத்தாரு. பெருசா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ராங்கா பசுக்கள் வந்தாலும் எதுவும் ஆகாத மேனிக்கு ஒரு நல்ல வீடை ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க போனதுக்கு அப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் அவங்க அப்பா கிட்ட இப்படி கேட்டாங்க, அப்பா யாருப்பா இவங்க, நீங்க எப்ப அவங்களுக்கு உதவி செஞ்சீங்க?
அம்மாடி, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட முதல்ல காசு இருந்த போது வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சேன், அதனால அவங்க பொழைச்சுக்கிட்டாங்க. என்ன நல்லா ஞாபகம் வச்சிருக்காங்க.
உதவி செஞ்ச நீங்க அதை மறந்துட்டீங்கப்பா. ஆனா பாத்தீங்களா, நீங்க செஞ்ச உதவியால அவங்க பழைச்சு உங்களுக்கு நன்றியோட திரும்ப செஞ்சிருக்காங்க. ஆனா எவ்வளோ நாளைக்கு இந்த கஷ்டம் எல்லாம்ப்பா நமக்கு. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிடுச்சுன்னா கண்டிப்பா நம்ம பொழைச்சிப்போம்ப்பா. கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என் முயற்சியை எடுக்கிறேன்ப்பா. நிலைமை மாறும்னு நான் நம்புறேன்.
அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அப்படியே சில நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு வெண்ணிலாக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிது. அதை சந்தோஷமா வந்து அவங்க அப்பா கிட்ட சொன்னா வெண்ணிலா. ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா வெண்ணிலா அந்த வேலையை நினைச்சு. வெண்ணிலா சொன்னதை கேட்டு அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
பரவாயில்லம்மா, கடவுள் நம்ம பிரச்சனைய இவ்ளோ சீக்கிரத்துல தீர்த்து வைப்பாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. இனி நம்ம காலம் மாற போகுது, நல்ல காலம் வந்துருச்சுமா.
ஆமாப்பா, நல்ல காலம் பிறந்துருச்சு. நல்லா வேலைக்கு போய் சம்பாரிச்சு உங்களையும் தங்கச்சியும் சூப்பராக வச்சுக்க போகிறேன் பாருங்களேன். இதை விட பெரிய வீடு கட்ட போகிறோம். நம்ம இழந்த எல்லாத்தையும் நான் திரும்பவும் சம்பாரிச்சு தர போகிறேன்ப்பா. அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்த கேள்விப்பட்டோன்னா ஹாசினி கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. அக்கா நம்மளை படிக்க கூட வைக்க போறான்னுட்டு அவளுக்கு பெரிய thanks சொன்னா ஹாசினி. என்ன ஹாசினி, எனக்கு thanks சொல்லி என்னை வேற மனுஷியா ட்ரீட் பண்றியா நீனா? ஐயோ அக்கா, அப்படிலாம் இல்லைக்கா. என் அக்கான்னா அக்கா தான். என் அக்கா என்ன படிக்க வைக்க போறா. இழந்த எல்லாத்தையும் நம்ம பெற போகிறோம். நம்ம பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் ஊ மூலியமா நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குக்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு ஹாசினி சொன்னா. அதுக்கு வெண்ணிலாவும் சரின்னுட்டு சொன்னா. ரெண்டு பேர்கிட்டயும் அவங்க அப்பா இப்படி சொன்னாரு.
கடவுளை இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல வழிய காமிச்சிருக்காரு. அந்த கடவுளுக்கு தான் நம்ம நன்றியோட இருக்கணுமா
அப்படின்னுட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவுக்கு அதே ஊரில் வேலை கிடைச்சிது. பசுமாட்டு டாக்டராக இருந்தா. அந்த ஊரில் ரொம்ப நல்லா வேலை பார்த்தா. ஹாசினியை படிக்கவும் வச்சா வெண்ணிலா. ஹாசினியும் இப்போ நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்கா. அவங்க அப்பா கோசாலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இப்படி அவங்க வாழ்க்கையே மாறுச்சு. படிப்படியாக முன்னேறினாங்க. நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தாங்க. அவங்க பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழியை கடவுள் காமிச்சாருன்னு நன்றியோடு இருந்தாங்க. என்னைக்கும் போல அன்னைக்கும் எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க. சிந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தா. சிந்து பயப்படுறத பார்த்த ரம்யா, என்னாச்சு சிந்து, எதுக்கு இப்படி பயப்படுற? இன்னைக்கு நீ ஹோம்ஒர்க் பண்ணலையா என்ன? ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் ஹோம்ஒர்க் நோட் புக்கை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன் தெரியுமா? டீச்சர் தெரிஞ்சால் திட்டுவாங்க. ஆமாம் சிந்து, நான் கூட வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் டீச்சர் அங்கே வந்தாங்க. டீச்சர் அங்கே வந்த உடனே, யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணலையோ நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க. டீச்சர் அப்படி சொன்ன உடனே ரம்யாவும் சிந்துவும் எந்திரிச்சு நின்னாங்க. டே கிருஷ்ணா, ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் முடியிலையும் கட்டி அந்த முடியை ஃபேனில் மாட்டி விடு, அப்போ தான் இவங்க திருந்துவாங்க. அதை கேட்டோன்னே ரெண்டு பேரும் பயந்தாங்க. இல்லை வேண்டாம் டீச்சர் வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் வேண்டாம் சொன்னாங்க. கிருஷ்ணா கூட வேண்டான்னு சொன்னா. என்ன கிருஷ்ணா, நான் சொன்னது உனக்கு புரியலையா? நான் சொன்னதை செய்யு.
வேற வழி இல்லாததுனால கிருஷ்ணா டீச்சர் சொன்ன மாதிரியே கயிறு எடுத்துட்டு வந்து அவங்க தலை பின்னல ஃபேன் மேலே கட்டி விட்டுட்டா. ரெண்டு பேரும் வலியில துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அழவும் ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் போச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமா நாளையிலேருந்து ஹோம்ஒர்க் பண்ணலனா தினமும் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். டீச்சர் அப்படி சொன்னோன்னே எல்லாரும் பயந்து போனாங்க. கிளாஸ் முடிஞ்சதும் டீச்சர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. பசங்க எல்லாம் டீச்சர் இப்படி சொல்லிட்டாங்களே நினச்சி பயந்தும் போனாங்க. ரொம்ப ரொம்ப பயந்தாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. டீச்சர் கிளாஸ் ரூம்குள்ளே வந்தாங்க. அவங்க கிளாஸ் ரூம்க்கு வந்தபோது ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே அங்கே இல்லை. கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, யாரையும் காணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிரவுண்டுக்கு போனாங்க. குழந்தைங்க எல்லாம் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து டீச்சர் கோவமாக எல்லாரையும் கூப்பிட்டாங்க. விளையாடினது போதும், கிளாஸ்க்கு வாங்க, கிளாஸ்க்கு டைம் ஆச்சுன்னு தெரியாது. டீச்சர் அப்படி கத்துனோன்னா எல்லாரும் பயந்துக்கிட்டே கிளாஸ்க்கு போனாங்க. டீச்சர் கூட பயங்கர கோவமாக இருந்தாங்க எல்லார் மேலேயும். அவங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? கிளாஸ்க்கு வராமல் கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, யார் உங்களை கிரவுண்டுக்கு அனுப்புனது? எதுக்கு அங்கே போனீங்க?
மேம், பிரின்சிபல் தான் சொன்னாரு, இன்னைக்கு நீங்க கிளாஸ்க்கு வர மாட்டீங்க, எங்க எல்லாரையும் விளையாட சொன்னாரு.
பிரின்சிபல் சொன்னார்னா உங்கள் எல்லாருக்கும் புத்தி இருக்காதா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, கிளாஸ்க்கு என்னைக்கும் நான் லீவ் போட மாட்டேன், வருவேன்னுட்டு. நான் வருவேன்னு தெரிஞ்சு கூட எல்லாரும் கிரவுண்டில் போய் விளையாடி இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான் சரி வரும். எல்லாரும் பெஞ்ச் மேலே எந்திரிச்சு நில்லுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் நின்னே ஆகணும் அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வேறு வழி இல்லாததுனால எல்லாரும் பெஞ்ச் மேலே எந்திரிச்சு நின்னாங்க. பயங்கரமாக கால் வலி எடுத்தது. டீச்சர், இப்படி பெஞ்ச் மேலெல்லாம் நிற்க வைக்காதீங்க டீச்சர், பயங்கரமாக கால் வலிக்குது. வேணும்னா நாலு அடி அடிக்க கூட செஞ்சுக்கோங்க, ஆனால் இது ரொம்ப வலிக்குது. நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்டே சொல்கிறீங்களா? என்னையே எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. அதுக்கப்புறமா டீச்சர் அவங்க எல்லாரையும் உட்கார வச்சாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும். அப்போது பேசாமல் நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடலான் இருக்கேன், அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் படிக்கவே மாட்டேன்னுட்டு. என்னால் முடியாதுப்பா, அடுத்த வருஷம் வேறு ஸ்கூலுக்கு போயிடணும். இன்னும் 20 நாளில் ஸ்கூல் முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் நான் வேறு ஸ்கூலுக்கு போயிடுவேன் அம்மா அப்பா கிட்ட சொல்லி. நான் கூட எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்ல போகிறேன், இந்த ஸ்கூலுக்கே வரமாட்டேன்னு. அப்படி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அடுத்த வருஷம் இந்த ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. பரீட்சைகள் வந்தது. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு லீவும் ஆரம்பிச்சுது. குழந்தைங்க எல்லாம் லீவில் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வீட்டில் இருந்தாங்க. சிந்து ஸ்கூலில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னா. இந்த மாதிரி ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொன்னோன்னா அதை கேட்ட சிந்துவோட அம்மா வனஜா அவகிட்ட இப்படி, சிந்து இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னுட்டு நீ ஏன் முன்னாடியே சொல்ல? நான் அப்போவே அவங்க கிட்ட கேட்டிருப்பேன்ல. அம்மா, இதெல்லாம் நாங்கள் வெளியே சொன்னால் அவங்க அடிப்பேன்னுட்டு எங்களை மிரட்டி வச்சுருந்தாங்கம்மா.
சிந்து அப்படி சொன்னதும் அவளை வேற ஸ்கூலில் சேர்த்து விடுறேன்னுட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. சிந்து ரொம்ப சந்தோஷமா அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திச்சு நான் அடுத்த வருஷம் வேற ஸ்கூலுக்கு சேர போறேன்னு சொன்னா. அதை கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கூட அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே ஸ்கூலில் சேர்ந்துக்கலான்னுட்டு முடிவெடுத்தாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். அப்படியே சில நாட்கள் போச்சு. லீவு முடிஞ்சுது. ஸ்கூல் ஆரம்பிக்கிற நேரம். பிரின்ஸ்பால் சாந்தகுமார் எல்லா டீச்சர்ஸையும் கூப்பிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
நம்மளோட ஸ்கூல்ல இந்த வருஷம் நிறைய குழந்தைங்க இங்க இருந்து வேற ஸ்கூலுக்கு போயிட்டாங்க தெரியுமா? ஆனா ரிசல்ட் எல்லாமே ரொம்ப நல்லா தான் வந்திருக்கு. 10th class result ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. அப்படி இருக்கும் போது எதுக்கு பசங்க நம்ம ஸ்கூல்ல விட்டுட்டு வேற ஸ்கூலுக்கு போனாங்கன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கணும். உங்களோட சேர்ந்து நானும் வரேன். எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சுப்போம் எதனால போனாங்கன்னு
அப்படின்னு பிரின்ஸ்பல் சொன்னார். பிரின்ஸ்பல் அப்படி சொன்னதும் எல்லா டீச்சர்ஸ், பிரின்ஸ்பல் எல்லாரும் சேர்ந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு ஸ்கூலுக்கு மாறி போனாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் நடந்ததை கேட்டதும் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அஞ்சலி டீச்சர்ஸ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் எங்கள் பசங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னுட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க அஞ்சலி டீச்சர். பிரின்ஸ்பல் பக்கத்துலேயே இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏங்க, நான் உங்கள் பசங்களுக்கு திருத்துனது, அடித்தது, அதுக்கப்புறமா திட்டினது எல்லாமே அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். அவங்க நல்லா இருக்கிறதுக்கு தானே நாங்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னதும் அங்கே இருந்த பசங்களோட எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப கோவப்பட்டாங்க. ஆஹா, நீங்கள் தப்பு செஞ்சதும் இல்லாமல் இதுக்கு காரணம் வேற சொல்கிறீங்களா? ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பி போங்க, இல்லைனா நாங்கள்லாம் சேர்ந்து உங்களை அடிச்சிருவோம். அப்படி எல்லாரும் சேர்ந்து அஞ்சலி டீச்சரை ரொம்ப ரொம்ப திட்டினாங்க. அஞ்சலி பயந்துக்கிட்டே அங்கேருந்து போனாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போனதும் எல்லாரும் இப்படி பேசினாங்க.
அஞ்சலி மேடம், என்ன நீங்க இப்படி எல்லாம் குழந்தைங்களை டார்ச்சர் பண்ணிருக்கீங்க? உங்க குழந்தைங்க மாதிரி தான் அவங்களும் சொந்த குழந்தைங்கள மாதிரி தான் நம்ம எல்லாரையும் பாத்துக்கணும். என்ன உங்களை ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது சேர்க்கணுமா என்ன? நீங்க பண்றதுக்கெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க டீச்சர்.
சாரி சார், நான் என்னவோ நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் நடந்து போயிடுச்சு. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திட்டிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா பசங்க எல்லாம் என் சொன்ன பேச்சை கேட்டு நல்லா படிப்பாங்க, ரொம்ப நல்லா மார்க் வாங்குவாங்கன்ற நல்ல எண்ணத்தில் தான் நான் செஞ்சேன். ஆனால் என்னென்னவோ நடந்து போயிடுச்சு. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல.
அஞ்சலி மேடம், அவங்க பசங்களை அவங்க பேரண்ட்ஸே அடிக்க மாட்டாங்க, செல்லமா வளர்த்திருப்பாங்க. இங்க நீங்க அடிச்சா ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க? டீச்சர் அடிச்சாங்கன்னா மார்க் வாங்கணும், நல்லா திருந்தணும்ன்றதுக்காக தான் அடிக்கிறாங்கன்னுட்டு விட்டுடுவாங்க. ஆனா நீங்க ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கீங்க குழந்தைங்கள. இப்படி இருந்தா குழந்தைங்க எப்படி ஸ்கூலுக்கு வருவாங்க சொல்லுங்க?
அதை கேட்டோன்னா அஞ்சலி டீச்சர் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சாரி சார், நான் என் தப்பை உணர்றேன். இனி நான் இந்த ஸ்கூலில் வேலை செய்யலை. நான் செஞ்ச தப்புக்காக நான் ரிசைன் பண்ணிட்டு கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு அஞ்சலி டீச்சர் அங்கேருந்து போயிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு ஸ்கூலில் சேர்ந்துருந்தாங்க. எந்த ஸ்கூலில் அவங்கெல்லாம் சேர்ந்துருந்தாங்களோ அதே ஸ்கூலுக்கு அஞ்சலி டீச்சர் அங்கேயும் போய் ஜாயின் பண்ணாங்க. அஞ்சலி டீச்சரை பார்த்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்படி பேசிக்கிட்டாங்க. அட கடவுளே, எந்த டீச்சருக்காக நாங்கள் ஸ்கூலை மாற்றிட்டு வந்தோமோ அதே டீச்சர் இந்த ஸ்கூலுக்குமா? கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த சோதனை? அப்படி எல்லா பசங்களும் ரொம்ப ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலி டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே இருக்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னை நல்லாவே தெரியும். தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் அஞ்சலி. நான் மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுப்பேன். ரெண்டு சப்ஜெக்ட்டும் நான் தான் எடுக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே நல்லா படிக்கணும். அவங்களோட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்போ எந்திரிச்சு நின்னா, அஞ்சலி மேடம், இந்த ஸ்கூலை விட்டு நாங்கள் வேறு ஸ்கூலுக்கு மாறி போகணுமா? அதுக்கு தானே இங்கே வந்திருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? இல்லைம்மா, நான் சொல்கிறத கேளு. அங்கே இருந்த மாதிரி இப்படி நடந்துக்க மாட்டேன். நான் உங்களை அன்பாக தான் நடத்துவேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாருங்க. நான் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. இங்கே நல்லா படிப்பீங்க. நல்லபடியாக மார்க் எடுக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. கிளாஸ் முடிஞ்சதும் அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் அஞ்சலி டீச்சர் ரொம்ப ரொம்ப சகஜமாக ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. நல்ல பாடமும் எடுத்தாங்க. இப்போல்லாம் அஞ்சலி டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வந்தாலே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக படிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க தான் ஃபேவரட் டீச்சராக மாறினாங்க அந்த ஸ்கூலில். அப்புறமா பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்து நடந்த எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்டாங்க அஞ்சலி டீச்சர் கிட்ட. முன்னாடி அப்படி திட்டினதுக்காக அஞ்சலி டீச்சர் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ அவங்க, அதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேங்க. முன்னாடி நடந்த தப்புக்காக எதுக்குங்க மன்னிப்பு கேட்குறீங்க? அதெல்லாம் நான் மறந்துட்டேன். குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் அப்படி செஞ்சேன். ஆனால் வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அன்பாலையும் மாற்றலான்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். டீச்சர் அப்படி சொன்னோன்னே குழந்தைங்களும் அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.